Workers Unity Zindabad. Workers Unity Zindabad. Workers Unity Zindabad. Inquilab Zindabad. Inquilab Zindabad. All India Railway Federation. போடாதே, போடாதே, போடாதே. பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. திருந்திக்கொள், திருந்திக்கொள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சூடியூர் பரமக்குடி இடையே தண்டவாளத்தின் இருநூறுக்கும் மேற்பட்ட கிளிப்புகள் நூற்றி இருபது மீட்டர் தொலைவிற்கு கழன்று கிடந்தது. இதை கீமேன் செந்தில்குமார் பார்த்து ரயில்வே உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கூறினார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஊழியர்கள் கழன்று கிடந்த கிளிப்புகளை மாட்டினர். இதனால் பெரிய அளவிலான விபத்துகள் தவிர்க்கப்பட்டன. இதுகுறித்து மானாமதுரை ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தகவல் கொடுத்த கீமேன் செந்தில்குமாரை போலீசார் விசாரணைக்கு நேற்று மாலை ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். இரவு பதினோரு மணி வரை அவரை விடுவிக்கவில்லை. செந்தில்குமாரை விடுவிக்க கோரி ரயில்வே தொழிலாளர்கள் மானாமதுரை ரயில்வே போலீசார் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே செந்தில்குமாரை மேல் விசாரணைக்காக போலீசார் மதுரை அழைத்து சென்றனர். அவரை விடுவிக்க வலியுறுத்தி இன்று காலை ரயில்வே ஸ்டேஷன் முன்பாகவும் ரயில்வே தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தண்டவாளத்தை இணைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட கிளிப்புகள் கழன்று கிடந்த சம்பவம் ரயில்களை கவிழ்க்க நடந்த சதி வேலையா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ரயில்வே தொழிலாளர்கள் போராட்டத்தை தூண்டாதே, விடுவித்திடு, விடுவித்திடு. கீமன் செந்தில்குமாரை உடனடியாக விடுவித்திடு. சதர்ன் ரயில்வே மக்கள் யூனியன், சதர்ன் ரயில்வே மக்கள் யூனியன், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. போராட்டமையா போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரயில்வே லட்சியங்கள் நிறைவேற லட்சங்கள் போராடும். போடாதே, போடாதே.